Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான நிகழ்வை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த நிகழ்வு எங்கே நடைபெறுகிறது, யாரெல்லாம் இந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும், இது எல்லாத்தையும் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். நான் சொன்ன அந்த அற்புதமான நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முன்னோர்களை கொண்டாடுவதற்கு ஒரு அற்புதமான நிகழ்வு. நம் முன்னோர்களை கொண்டாடுவதற்காக இறைவன் அப்படி அலாட் பண்ண மூன்று அமாவாசை. எல்லா அமாவாசையும் கொண்டாடலாம், ஆனால் திதி தெரியாதவர்கள், திதி மறந்தவர்கள் கொண்டாடுவதற்காக இறைவன் வந்து ஒரு மூன்று அமாவாசையை கொடுத்திருக்கார். ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசைன்னு கொடுத்திருக்கார். இதில் புரட்டாசி மாதத்திற்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பை கொடுத்திருக்கிறார் இறைவன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மேலும் ஒரு பதினைந்து நாட்களை கொடுத்திருக்கிறார். அந்த பதினைந்து நாட்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாலயபக்ஷம்னு பேர். இந்த மகாலயபக்ஷ காலத்தில் என்ன சிறப்பு, அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? நம்முடைய முன்னோர்கள் அத்துணை பேரும் கூட்டமாக நம் இல்லத்திற்கு வருவதாக ஐதீகம். அப்படி வருகின்ற அவர்களை நாம் கொண்டாடும் போது அவர்கள் மகிழ்வித்து நமக்கு ஆசீர்வாதங்களை வழங்குகிறார்கள் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அது இப்போ அந்த கரெக்டாக அந்த காலம் வருகிறது. என்ன காலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு முன்னாடி இருக்கிற ஃபிஃப்டீன் டேஸ் தான் மகாலயபக்ஷம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பதினைந்து நாட்களும் நாம் முன்னோர்களை வணங்குவதற்கு ஏதுவான நாட்கள், சிறப்பான நாட்கள். எங்கே வணங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குளக்கரையில், ஆற்றங்கரையில், நதிக்கரையில், கடற்கரையில், இங்கே எல்லா இடத்துலையுமே அவர்களுக்கு பிண்டம் வைத்து தர்ப்பணம் கொடுத்து நம்ம பிரமாதமாக அந்த பித்ரு பூஜையை செய்யலாம். இதற்கான ஏற்பாடுகளை சாய் மகிமா பண்ணியிருக்காங்க, சிறப்பாக செய்திருக்கிறார்கள். பீட்டாபுரத்தில் ஒரு அற்புதமான புண்ணிய தலம் அங்கே செஞ்சுருக்காங்க. ஷீரடியில் செய்திருக்கிறார்கள், காசியில் செய்திருக்கிறார்கள். இந்த மூணு இடத்துல நீங்கள் எங்கே வேணால் பண்ணிக்கலாம். நீங்கள் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய முன்னோர்களின் பெயர்களையும் திதிகளையும் கொடுத்து அவர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்கள் சாய் மகிமாட்ட சொல்லிட்டீங்கன்னா, அவர்கள் சிறப்பாக அந்த தர்ப்பணத்தை செய்து உங்கள் முன்னோர்களின் ஆசிகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பார்கள் இல்லையா? அதனால் இந்த அற்புதமான புண்ணிய காலத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. இது வருடத்திற்கு ஒரு முறை தான் வரும் இது இல்லையா? மகாலய பட்சம்னு பேர். எண்ணிலேருந்து எண்ணி வரைக்கும் வருது. அதான் ரொம்ப முக்கியம். இதில் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பிக்குது இந்த மகாலய பட்சம். அன்று ஆரம்பித்து இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று முடிகின்றது. ஸோ இந்த பதினைந்து நாட்கள் நம் முன்னோர்களை கொண்டாடுவதற்காக இறைவன் கொடுத்த அற்புதமான நாட்கள். இந்த நாட்களை பயன்படுத்தி நம் முன்னோர்களை கொண்டாடி நம் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைவதற்கு பூஜைகளை செய்து, ஆத்ம சாந்தி பூஜை, பித்ரு பூஜை மற்றும் சிறப்பான அன்னதானங்கள், இது எல்லாவற்றிலும் பங்கேற்று முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்படி நம்ம முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் போது நம்முடைய தொடர் தோல்விகள், தொடர் துன்பங்கள், தொடர் துயரங்கள் இதெல்லாம் நம்மை விட்டு விலகும் என்பது ஐதீகம். ஏன்னா மகான்கள் அத்துணை பேரும் சொல்லியிருக்காங்க, குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் மறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் முன்னோர்களை கொண்டாடுவதற்கு நமக்கு இறைவன் கொடுத்த இந்த கொடையான மகாலயபட்சத்தை அற்புதமாக உபயோகித்து முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.